யாழ்ப்பாணம் நெற்குழு ஒழுங்கை வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கனடா மான்ட்ரியலை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சிவலிங்கம் சிவகுமார் அவர்கள் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சிவலிங்கம் தங்கேஸ்வரி தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்ற ராமகிருஷ்ணன் புவனேஸ்வரி அம்மா தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், தேவாஞ்சலி கலா அவர்களின் ஆசை கணவரும், ஜெகநாத் ஜெனிசா ஆகியோரது பாசமிகு தந்தையும், தர்மகுலசிங்கம் வர்ணகுலசிங்கம் ரஞ்சினி தேவி ரத்னசிங்கம் சிவனேசன் மஞ்சுளா தேவி காலம் சென்ற கங்காதேவி ஆகியோரது பாசமிகு சகோதரரும், சுகந்தி பாலச்சந்திரன் சுகந்தி கருணைமாலா பவானி காலம் சென்ற நாகராஜா ஆகியோரது அன்பு மைத்துனரும், ராஜன் மோகன் கண்ணன் சுதாகர் சூட்டி அமுதா ஆகியோரின் பாசமிகு அத்தானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.